அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு Abu sameera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாம்னு நினச்சிங்கன்னா 3 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் 3 தக்காளி பெருசாக எடுத்து அதை நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து தனித்தனியாக அரைக்கணுங்கிறது கிடையாது, ஒன்றாவே சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூடயே நான் மசாலா பொடி ஆட் பண்ணிக்கிறேன். 3 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வெங்காயம் தக்காளி கூடயே மசாலா பொடி ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாளிக்கும் போது கூட மசாலா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய், தக்காளி ஒன்று சின்னதாக கட் பண்ணி அது கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இது கூடயே பார்த்தீங்கன்னா 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். மிளகாப்பொடி வந்து நான் வந்து காரம் கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக காஷ்மீர் மிளகாப்பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிளகாப்பொடியே சேர்த்துக்கலாம். இது கூட நான் அரை ஸ்பூன் கரம் மசாலா தூளும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி அந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன்னு. இப்போ இது கூட இதை சேர்த்து நல்லா ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் மட்டன் வேக வச்சு வச்சுருக்கேன். தண்ணி எடுத்துட்டு இது கூட வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து 8 விசில் விட்டேன். இப்போ இந்த மட்டனையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ 4-5 உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா அந்த மசாலாவில் நல்லா பெரட்டி மசாலா எல்லாம் ஒன்றா ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா பாருங்கள், கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரையும் வாஷ் பண்ணி அந்த தண்ணியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது நல்லா ஒரு கொதி கொதிச்சுட்டு இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லி புதினா ஒரு பிடிச்ச பொடி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பாருங்கள், நான் இப்போ தான் சேர்க்குறேன். தாளிக்கும் போது நான் கருவேப்பிலை சேர்க்கல. நான் இந்த மாதிரி குழம்புக்கு வந்து எண்ணெயில் வந்து கருவேப்பிலை பொரிய விட மாட்டேன். இப்போ தேங்காய் அரை மூடிக்கும் கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எங்களோட மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சேர்த்தா தான் அரைப்படும். நீங்கள் முழுசாக போட்டாலே அரைப்படும்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன்னு. இப்போ இந்த தேங்காவையும் இது மசாலாவோடு சேர்த்து நல்லா அடியிலேருந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இந்த மிக்சி ஜார் தண்ணியும் நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியை இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட தேவையான உப்பும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது கூட தண்ணி வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க. ஓகே, இப்போ இதை மூடி போட்டு 2 விசில் விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வச்சுருக்கோம், அதனால் 2 விசில் விட்டால் போதும். பாருங்கள், உருளைக்கிழங்குக்காக தான் சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. இந்த குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கும் கூட சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.